மாணவர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது 7th third term start பண்ணியாச்சு. 7th third டேர்மில் மொத்தம் 6 யூனிட் இருக்குது. ஸோ அந்த 6 யூனிட்டில் எது எது ரொம்ப முக்கியமான யூனிட் அப்படிங்கிற சொல்கிறேன். ஸோ அதையும் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. அதே போல் எல்லா யூனிட்லேயும் உள்ள எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ உள்ள இன்ஃபர்மேஷன் நம்ம பார்ப்போம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு யூனிட் எண்ணியல் சொல்லியிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானதாக. இப்போ நம்ம எண்ணியல் இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எண்ணியல் இந்த தசம எண்கள் வச்சு ப்ராப்ளம்ஸ் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ப்ராப்ளம்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்தது இந்த செகண்ட் யூனிட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரெண்டு டாபிக் கவர் பண்ணது. ஒன்று பர்சன்டேஜ் கான்செப்ட்லையும் கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதே போல் தனிவட்டி கான்செப்ட்லையும் கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான். அதே போல் மற்ற இயற்கணிதம், வடிவியல், புள்ளியியல் இது சம்மந்தமாகவும் நம்ம பார்ப்போம். அதே போல் லாஸ்ட்டாக தகவல் செயலாக்கம். ஒவ்வொரு யூனிட்லேயும் உள்ள எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு யூனிட் எண்ணியல். ஸோ இதில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் ஒரு ரெண்டே ரெண்டு பேசிக்கான இன்ஃபர்மேஷன் தான். ஃபஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தசம எண்களை அதாவது டெசிமல் நம்பரை எப்படி நம்ம முழுமையாக்கலாம், டெசிமல் எண்களை வந்து நம்ம எப்படி முழுமைப்படுத்துறது, இதை சொல்லியிருப்பாங்க. இது ஒரு சிம்பிளான ஒரு ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தான். நான் சொல்லிடுறேன், ஈஸியாக முடிஞ்சிடும். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த அதாவது டெசிமல் நம்பர் வச்சு தசம எண்கள் வச்சு ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அந்த ப்ராப்ளம்ஸ் நம்பராகவோ அல்லது ஏதாவது சென்டென்ஸ் மூலயமாவோ கொடுத்து, அதாவது லைஃப்பில் நடக்கிற அந்த வாழ்வியல் கணிதம் மாதிரியோ கொடுத்து அதை சால்வ் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதில் எதுவுமே கஷ்டங்கிற கிடையாது. அந்த டெசிமல் வேல்யூவை நமக்கு ஆட் பண்ண தெரிஞ்சிருக்கணும், சப்ராக்ட் பண்ண தெரிஞ்சிருக்கணும், மல்டிபிள் பண்ண தெரிஞ்சிருக்கணும், டிவைட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அவ்வளோதான். இதை நம்ம தெரிஞ்சிட்டா போதும், ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போது ஃபஸ்ட்டு பாருங்கள், ரொம்ப சிம்பிளானது தான். 1/4 என்ற பின்னத்தை தசம எண்ணாக மாற்று அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம 1/4ன்னு இருக்குது. மேலே இருக்க நம்பர், அதாவது பின்னம் எடுத்துட்டோம் அப்படின்னா இது தொகுதி, இது பகுதி, கீழே இருக்கிறது பகுதி நம்ம எடுத்துக்குவோம். ஓகே, ஸோ நியூமரேட்டர் டினாமினேட்டர் நம்ம எடுத்துக்குவோம். இப்போ டிவைட் பண்ணணும் அப்படிங்கிறம்போது கீழே இருக்க நம்பர் மேலே இருக்க, அதாவது மேலே இருக்க நம்பர் கீழே இருக்க நம்பரை விட பெருசாக இருக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 5/2 இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மேலே இருக்க வேல்யூ பெருசு, கீழே இருக்கிறது சின்னது. அப்போ 5ல் எத்தனை 2 அடங்கும், 2 2 அடங்கும், பேலன்ஸ் மீதி 1 இருக்கும். அப்போ அங்கே 0 சேர்க்கும்போது இங்கே நம்ம பாயிண்ட் வச்சுக்குவோம். பாயிண்ட் வச்சு 10ல் எத்தனை 2 இருக்குது அப்படின்னா 5 2, அப்போ 2.5 அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது ஆனால் இங்கே என்ன அப்படின்னா எடுத்தோடனே சின்ன நம்பர் இருந்துச்சுன்னா நம்ம 0 சேர்க்கும்போது 0 பாயிண்ட்னா நம்ம ஆரம்பிக்கணும். அப்போது 10ல் எத்தனை 4 இருக்குது, 2 4 இருக்குது. பேலன்ஸ் என்ன வரும், பேலன்ஸ் 2 வரும். அங்கே நம்ம மறுபடியும் நம்ம 0 சேர்க்கறனால இங்கே பாயிண்ட் வைக்கணுங்கிறது கிடையாது. ஸோ ஒரு நாள் 4, ஐநாங்க 20, அப்போ 0.25 அப்படிங்கிறதான் இதற்கான ஆன்சர். இது பேசிக் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப சிம்பிளானதான். ஒரு நம்பரில் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் பாயிண்ட் இருக்கணும், ஒரே ஒரு டைம் மட்டும்தான் பாயிண்ட் வரணும். நம்ம அடுத்தது ஒன்று இப்போ 20ங்கிறதுல ஒன்றே நம்ம 0 சேர்த்தனா இன்னொரு ஒரு பாயிண்ட் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம பண்ணக்கூடாது. ஸோ இது நம்பரே கிடையாது. ஒரு நம்பரில் ஒரு பாயிண்ட்டை தவிர்த்து நிறையா பாயிண்ட்ஸ் வந்துச்சுன்னா அது நம்பர் கிடையாது. அது மல்டிபிள் கான்செப்ட் இல்லை வேறு ஏதாவது சம்திங், ஆனால் அது வேல்யூ இல்லை. ஓகே, ஸோ இது நம்ம பேசிக்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் தான் இங்கே இடமதிப்புங்கிறது நம்ம லாஸ்ட்டாகவே நம்ம பார்த்துட்டோம். 63.257இல் 5இன் மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. ஸோ 5 அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டெசிமலுக்கு அடுத்து இந்த இடத்துல இருக்குது. ஆக்சுவலாக என்ன நம்ம சொல்லுவோம், மொதல் டெசிமலுக்கு ரைட் சைடு மொதல் இருக்கிறதுல 10ல் 1ன்னு சொல்லுவோம். ரெண்டாவது இருக்கிறத 100ல் 1ன்னு நம்ம சொல்லுவோம். மூணாவது இருக்கிறத 1000ல் 1 அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த கான்செப்ட் தான். அப்போ 5 அப்படிங்கிறது அதோட இடமதிப்பு 100ல் 1. ஓகே, ஸோ 5ங்கிறது 100ல் 1, அப்போ 5/100 இந்த மாதிரி நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஓகே, இது பேசிக்கானது நம்ம லாஸ்ட்டாக என்ன பார்த்துட்டோம், ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் தான். அதே போல் தான் மற்றதுமே. இப்போ கலப்பினத்தை தசமாக மாற்று அப்படின்னு சொன்னாங்கன்னா ஃபஸ்ட்டு கலப்பினத்தை பின்னமாக மாற்றிடணும். 5 × 5 25, 25 + 1 26/5. இதை நம்ம எப்பயும் போல தான். இப்போது 26ல் எத்தனை 5 இருக்குது? 5ன்னு நம்ம நோட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது பேலன்ஸ் என்ன இருக்குது? 1/5. இப்போ இதை நீங்கள் யோசிக்கலாம், இந்த கலப்பினத்தை பின்னமாக மாற்று அப்படின்னா நம்ம என்ன பண்ணணுங்கிறத சொல்கிறேன். இப்போ நம்ம 1/5 நம்ம சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா 0.2ன்னு கிடைக்கும். அப்போது நம்ம மொத்தமாக டெசிமலாக மாற்றிருந்தால் 5.2. இந்த 5ங்கிற முழு நம்பரையும் 0.2ஐ நம்ம ஆட் பண்ணால் 5.2. இதுதான். இப்போ நீங்கள் இதில் இன்னொரு விஷயம் யோசித்தீங்க அப்படின்னா நம்ம கலப்பு பின்னத்தை பின்னமாக மாற்றுறதுக்கு பதிலாக இந்த கலப்பு பின்னத்தில் 5ங்கிற முழு நம்பர் இருக்குல்ல, அதை அப்படியே வச்சுருங்க. 1/5 மட்டும் நீங்கள் டெசிமலாக மாற்றுனீங்க அப்படின்னா நம்மளுக்கு 0.2 கிடைக்கும். அப்போ 5ஓட இந்த 0.2வை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி. ஸோ டைம் சேவ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சிம்பிளானது தான். ஓகே, இப்போது இதில் வேறு என்னென்னலாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ தேவை அப்படிங்கிறத சிம்பிளாக நம்ம பார்த்துடலாம். ஒரு 10-15 நிமிஷத்துல சிம்பிளாக நம்ம முடிச்சிடலாம். இப்போது முழுமையாக்கும் வழிமுறைகள், தசம எண்களை முழுமையாக்குறதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படின்னா, ஒரு வேல்யூ கொடுத்துருப்பாங்க, அதில் எந்த வேல்யூவை நம்ம முழுமையாக்கணுமோ அதை நம்ம ஃபஸ்ட்டு நோட் பண்ணி வச்சுக்கணும். அதை ஃபஸ்ட் சொல்லியிருப்பாங்க. இதில் முக்கியமானது அந்த நம்ம நோட் பண்ணி வச்சுருக்க நம்பர் 5ஐ விட குறைவாக இருந்துச்சு அப்படின்னா அந்த அடிக்கோடிட்ட இலக்கம் வந்து எதுவுமே மாறாது. அதில் நம்ம எதுவுமே சேஞ்ச் பண்ண அவசியம் இல்லை. இது எக்ஸாம்பிள் வச்சு நான் சொல்லும்போது இன்னும் கிளியராக புரியும். அதே இது அந்த இலக்கங்கிறது 5 விட 5 அல்லது 5 விட அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இலக்கத்தோட 1 நம்ம கூட்டிக்கணும். அதுதான் முழுமையாக்குறன்னு அர்த்தம். இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, இங்கே கவனிங்க, 2.367. இப்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எதை வந்து நம்ம ரவுண்ட் அப் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒருவேளை நம்ம 3 ரவுண்ட் அப் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா இதுக்கு அடுத்து உள்ள நம்பர், இப்போ அதுக்கு அடுத்து உள்ள நம்பர் என்ன? 6. இந்த 6ங்கிற நம்பர் 5 விட பெரிய நம்பர் தானே. 6ங்கிறது 5 விட பெரிய நம்பர்னால இதுக்கு முன்னாடி இருக்க அந்த 3 + 1 நம்ம நோட் பண்ணிக்கலாம். அப்போது 2.4. இன்னும் நம்ம சார் எனக்கு எதெல்லாம் தேவையில்லை, நான் ரெண்டவே பாயிண்ட்டுன்னு இல்லாமல் ரெண்டவே நான் ரவுண்ட் அப் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா இப்போ 2, இதுக்கு அடுத்து உள்ளது பாருங்கள் 3 தான் இருக்குது. அதாவது 5 விட கம்மியாக இருக்குது. 5 விட கம்மியாக இருந்தது அப்படின்னா நம்ம இதை எதையுமே சேஞ்ச் பண்ணாமல் 2 மட்டும்தான் இதற்கான முழு நம்பர் நம்ம எடுத்துக்கலாம். ஒருவேளை 2.67 இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த 2 நம்ம முழுமைப்படுத்தணும் அப்படின்னா இங்கே இதுக்கு அடுத்து உள்ளதை பாருங்கள், 5 விட பெரிய நம்பராக இருக்குது, 5 விட பெரிய நம்பராக இருக்குது. அப்போ இதுக்கு முன்னாடி இருக்க நம்பரை ஒன்று ஆட் பண்ணிட்டா 3 நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்கும். ஸோ ரவுண்ட் அப் பண்ணிக்கலாம். இதுதான். அப்போ நம்ம எந்த நம்பரை ரவுண்ட் அப் பண்ணணும் அல்லது ஆப்ஷனில் எதை ரவுண்ட் அப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற அப்படி 5 விட பெரிய நம்பராக இருக்கா, 5 விட சின்னதாக நம்பராக இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். 5 விட பெரிய நம்பராக இருந்தால் மட்டும்தான் அதுக்கு முன்னாடி இருக்க நம்பரை ஒன்று ஆட் பண்ணிக்கணும். 5 விட கம்மியாக இருந்தால் எதையுமே சேஞ்ச் பண்ணாமல் அதுக்கப்புறம் உள்ளதை ரிஜெக்ட் பண்ணிடலாம். ஸோ இதுதான் பேசிக்கான ரூல். இதை தெரிஞ்சால் போதும். ஸோ இதுதான், இதை வச்சு தான் நம்மளுக்கு சின்ன சின்ன 7th student practice பண்ணுற அளவுக்கு கொடுத்துருப்பாங்க. அவ்வளோதான். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக அந்த ஒரே ஒரு கான்செப்ட் தான், இதை வச்சு தான் சொல்லியிருப்பாங்க. இப்போ இதெல்லாம் நம்ம ரவுண்ட் அப் பண்ணணும் அப்படின்னா இதை கவனிங்க, 189 இதுக்கப்புறம் பாயிண்ட்டுக்கு அப்புறம் நிறையா போயிட்டே இருக்குது. ஸோ இதை மட்டும் நம்ம ரவுண்ட் அப் பண்ணணும் அப்படின்னா 189 மட்டுமே எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்கடுத்து 0 0ன்னு போட்டு இது இவ்வளவு இது தள்ளி தான். அப்போ நம்மளுக்கு இதெல்லாம் தேவையே இல்லை. இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறதா ரொம்ப பேசிக்கானது. ஆக்சுவலாக இது டியூனோட சிம்பிளாக தெரிஞ்சுக்காங்க. இந்த தசம எண்களை பெருக்கிறதுக்கோ வகுக்கிறதுக்கோ இப்போ நம்ம கம்ப்யூட்ரு கால்குலேட்டரை யூஸ் பண்ணலாம், அலைபேசியும் யூஸ் பண்ணுறோம். அதே இது இதுக்கு முன்னாடி இந்த தசம எண்களை பெருக்கிறதுக்கு மடக்கை அட்டவணை பயன்படுத்தியிருக்காங்க. மடக்கை அட்டவணை பயன்படுத்தியிருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ அவ்வளோக்கா இல்லை, டேரெக்டாக நம்ம கால்குலேட்டரை பயன்படுத்திக்கிறோம்.
இப்போது இதுக்கான பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். இப்போ நம்ம பார்த்த கான்செப்ட் தான் ரொம்ப எளிமையாக கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் பேசிக் தெரியாதவங்க ட்ரை பண்ணிக்கோங்க. அதோட பேசிக் தெரிஞ்சிருந்துச்சுன்னா நம்ம இதை எல்லாமே நம்ம பார்க்கணுங்கிற கட்டாயம் இல்லை. பாருங்கள், அடுத்து தசம எண்கள் மீதான செயல்பாடுகள்ங்கிற போது தசம எண்களை எப்படி கூட்டுறது கழிக்கிறது இதுதான் சொல்லியிருப்பாங்க. ரொம்ப சிம்பிளானது தானே. இப்போது 46.50 16.50 இதை கூட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், 46.50 16.50 இதுதான் நம்ம எடுத்துக்குவோம். கூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் எந்த நம்பர் வேணால் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம், எந்த நம்பர் வேணால் செகண்ட் போட்டுக்கலாம். ஆனால் கழிக்கணும்னு சொன்னாங்கன்னா கரெக்டாக எது பெரிய நம்பரோ அதை நோட் பண்ணுங்கள். அது என்ன சிம்பிள், மைனஸாக இருந்தால் மைனஸ் சிம்பிள், ப்ளஸ்ஸாக இருந்தால் ப்ளஸ் சிம்பிள் நோட் பண்ணிடணும். ஸோ இதை நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா இங்கே 0 5 5 10க்கு 0 பேலன்ஸ் இங்கே 1, இந்த டெசிமலுக்கு அடுத்து இங்கே வந்துடும். இப்போ 13க்கு 1 பேலன்ஸு 1, இது 6, அவ்வளோதான். ஸோ இது ரொம்ப எல்லாமே ஈக்குவல் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் அடுத்தடுத்து பண்ணிடுவீங்க. ஈக்குவல் இல்லாமல் அந்த டெசிமல்லாம் வேல்யூலாம் ஈக்குவல் இல்லாமல் இருந்தாலும் நீங்கள் அழகாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இது கன்ஃபியூஸ் ஆகுங்கிற அவசியமே இல்லை, சிம்பிளாகவே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் வேறு எந்தெந்த நம்பர் வேணால் எடுத்துக்கோங்க, அது எல்லாமே நீங்கள் அழகாக ஆட் பண்ணிடலாம். இந்த இங்கே அதே போல் தான் இங்கே அட்டவணையும் சொல்கிறாங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. டேட்டா பயிற்சி கணக்கில் என்னென்ன சம்ஸ்லாம் இருக்குதுன்னு பார்ப்போம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சம்ஸ் என்ன இருக்கோ அதை நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் சிம்பிளானது தான். பயிற்சி கணக்கில் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த தசம இலக்கங்களின் வலதுபுறம் 0வை சேர்ப்பதனால் அதனுடைய எண் மதிப்பு மாறாது. அதோடைய எண் மதிப்பு மாறாது. இதை நீங்கள் தெரிஞ்சுக்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இருக்க நம்பரே வச்சுக்கோங்க, 59.526ன்னு இருக்குது. 59.526ன்ட்டு இதோட மதிப்பும் அதே வேல்யூ தான். இப்போ நான் இந்த இதுக்கு பக்கத்தில் ரைட் சைடு 0வாக சேர்த்துக்கிட்டே போகிறேன். அப்போ டெசிமல் 56.562 வந்து 0 0 நீங்கள் எத்தனை 0 சேர்ந்தாலும் இதோட மதிப்பு இதே மதிப்பு தான். இந்த 59.526 தான். அதான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த சம்மு கவனிங்க. தினந்தோறும் மலர் ரூபாய் 1.820 கிலோமீட்டரை பேருந்திலும் 295 மீட்டரை நடந்தும் பள்ளியை அடைகிறாள். வீட்டிலிருந்து பள்ளியின் தொலைவினை கிலோமீட்டரில் காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு பேசிக் அப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். 1000 மீட்டருங்கிறது 1 கிலோமீட்டர் அப்படின்னா இங்கே 295 தான் இருக்குது, 295 மீட்டர் தான் இருக்குது. அப்போ 295/1000 கிலோமீட்டர். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், மீட்டர்லாம் கிலோமீட்டர் நம்ம மாற்றிருக்கோம். மாற்றுறதுக்கு கண்டிப்பாக இந்த ரூல் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். ரொம்ப சிம்பிளானதான். ஓகே, இப்போது இதை ரெண்டையும் வந்து கிலோமீட்டர் தான் காணணும்னு சொல்கிறாங்க, அதுதான் நம்ம கிலோமீட்டர் கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், இதை வந்து 0.295 எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆட் பண்ண வேண்டியது 1.820வையும் 0.2951 இதைத்தான் இங்கே ஆட் பண்ண முடிஞ்சிச்சு. 5 11க்கு 1 பேலன்ஸ் 1, 11க்கு 1 பேலன்ஸ் 1, 2. இப்போ இதுக்கு ஈக்குவலாகவே 3 புள்ளி இருந்துச்சுன்னா அதுக்கு ஏற்றாப்படி ஈக்குவலாகவே நம்ம 3 புள்ளி வச்சிடணும். ஸோ 2.115 தான் இதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்கள், அடுத்து இந்த கழித்தல் அப்படிங்கிற பாருங்கள். அதுக்கு முன்னாடி தசம இலக்கங்களை சமன்படுத்த இலக்கங்களின் வலதுபுற முடிவில் 0வை சேர்க்கலாம். இப்போது கழிக்கிறதுக்கு இந்த கான்செப்ட் ரொம்ப யூஸ் ஆகும். இப்போ இங்கே என்ன அப்படின்னா பெரிய நம்பர் 86.9, பெரிய நம்பர் 86.9, சின்ன நம்பர் 32.042. ஸோ டெசிமல் கரெக்டாக இந்த இடத்துல 2 டிஜிட் முன்னாடி இருக்குது அப்படின்னா அதே ஈக்குவலாக தான் 2 டிஜிட் இருந்துச்சுன்னா நோட் பண்ணிக்கலாம். ஒருவேளை ஒரு டிஜிட் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கேற்றாப்படி நீங்கள் நோட் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக அதை நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் இதை ஆட் பண்ணிக்கலாம். இதே 86.9ஓட 2.042 ஆட் சப்ராக்ட் பண்ணுங்க கழிங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் 86.99 நோட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல தான் நீங்கள் 2 ஸ்டார்ட் பண்ணணும். 2 4 2 அவ்வளோதான். இதுதான். ஸோ இது ஆல்ரெடி தெரிஞ்சது தான். இப்போ இதை சப்ராக்ட் பண்ணுறோம். அப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை கவனிங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து 0 வந்து சேர்த்துக்கலாம் அப்படின்னு தானே. அப்போ இந்த இடத்துல 2, இப்போ இது 2 டிஜிட் எக்ஸ்ட்ரா இருக்குன்னா 2 0 நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம சப்ராக்ட் பண்ணலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம இது ரொம்ப சிம்பிளான தானே. 10ன்னு வரும். 10ல் 2 போனுச்சுன்னா 8. இங்கே இந்த இடத்துல 9 இருக்குன்னு அர்த்தம். 9ல் 4 போனுச்சுன்னா பேலன்ஸ் 5. இங்கே 8 தான் இருக்குது, 8 அப்படியே தான் வந்துடும். இங்கே 6ல் 2 போனுச்சுன்னா 4, பேலன்ஸ் இங்கே 5, 5ல் 3 போனோம் 8, 8ல் 3 போனுச்சு அப்படின்னாலும் 5. அவ்வளோதான். இதுதான் இதற்கானது. அப்போது அந்த எக்ஸ்ட்ரா ஈக்குவலாக அளவுக்கு 0 சேர்த்துக்கணும். ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப சிம்பிளானது தான். அதுக்கடுத்து நீங்கள் பயிற்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதே டெசிமல் கான்செப்ட் வச்சு தான் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. இப்போ இங்கே பாருங்கள், சுருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேல்யூலாம் நம்ம ஆட் பண்ணணும். அதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ளஸில் இருக்க வேல்யூலாம் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டாலும் ஓகே. அப்போ பார்த்தோம் அப்படின்னா 23.5, 35.4 இதை ஆட் பண்ணோம் அப்படின்னா 58.9 இதுதான். அடுத்து மைனஸ்லாம் நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. Minus 27.89, minus 17. So point அதுக்கப்புறம் எதுவுமே மென்ஷன் பண்ணலாம், 0 0 தான் அர்த்தம். ஸோ இதை நீங்கள் ஆட் பண்ணால் மைனஸ்லேயே தான் வரும். மைனஸ் இங்கே 9, இங்கே 8, இங்கே 14க்கு 4 பேலன்ஸ் 1, இங்கே 4, 44. இப்போ தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த ப்ளஸில் இருக்க 58.9ஐயும் மைனஸில் இருக்க 44.89 இதை நம்ம சப்ராக்ட் பண்ணுறோம். இப்போது இங்கே ஒரு 0 நம்ம எக்ஸ்ட்ரா ஈக்குவலாக மாற்றுறதுக்கு 0 சேர்த்துக்கலாமா? அப்போ இங்கே இடத்துல 10, 10ல் 9 போனுச்சுன்னா பேலன்ஸ் 1, இங்கே 8 தான் இருக்கும், அப்போ 0ன்னு மாறும். பாயிண்ட் இங்கே 4, இங்கே 1, அவ்வளோதான். பெரிய நம்பர் எதுவோ அந்த சிம்பிள் தான் இங்கே போட்டுருவோம். பெரிய நம்பர் ப்ளஸில் இருந்தால் ப்ளஸ்ஸு. அதான் இதற்கானது. ரொம்ப சிம்பிளானது தான். பேசிக்ஸ் தெரியாதவங்க நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இதே அப்படியே சென்டென்ஸ் நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, சென்டென்ஸ்லேயும் கொடுப்பாங்க, நம்பர்னு இருக்காமல் இந்த மாதிரி லைஃப்பில் நடக்கிற சென்டென்ஸ். இப்போ பாருங்கள், ஆறாவது கொஸ்டினை பாருங்கள். கேள்வி பாருங்கள். சுலைமான் 3.350 கிலோகிராம் உருளைக்கிழங்கு, 2.250 கிலோகிராம் தக்காளி மற்றும் வெங்காயம் வாங்குகிறார். மொத்த பொருட்களின் எடை 10.250 எனில் வெங்காயத்தின் எடை எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ மொத்த வேல்யூ கொடுத்துட்டாங்க 10.250ன்ட்டு. அடுத்து உருளைக்கிழங்கோட விலையும் அதே போல் தக்காளியோட கிலோகிராம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை ரெண்டையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். 250 250 இதை நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா 0, இங்கே 10 மைனஸ் 1, இங்கே 6 5, 5.60ன்னு இருக்கும். இதைத்தான் நீங்கள் இங்கே மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த தக்காளியோட வெங்காயத்தோட கிலோகிராம் நம்மளுக்கு கிடச்சிரும். மைனஸ் பண்ணுங்கள், 0 அப்படியே 0 0 அப்படியே வந்து போட்டுக்கலாம். இங்கே 5 5ல் 0 இருந்துச்சு அப்படின்னா 0 போனுச்சுன்னா பேலன்ஸ் 5 தான். இங்கே இந்த வேல்யூ ஒன்று எடுத்துக்கலாம். அப்போ 12, 12ல் 6 போனுச்சுன்னா 6, இங்கே 9 இருக்கும், 9ல் 5 போனுச்சுன்னா 4. ஸோ 4.650 தான் நமக்கு தேவையான ஆன்சர். இவ்வளோ தான். இதே கான்செப்டில் தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கான்செப்டில் டெசிமல் வேல்யூவாக கொடுத்துருப்பாங்க. ஈஸியாக நீங்கள் சிம்ப்ளை பண்ணிடலாம், ரிஸ்க் இருக்குன்னு அவசியம் இல்லை. இப்போ அதே இது பெருக்கல் அப்படின்ட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் மெயினாக எதை நீங்கள் தெரிஞ்சுக்கிங்கன்னா, டிவைடில் வந்து உங்களுக்கு பெருக்கல்னு இருந்துச்சு அப்படின்னா எத்தனை டிஜிட் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்கணும். ஸோ அதை நான் ஒரு ஏதாவது ஒரு நம்பரை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ எக்ஸாம்பிள் இங்கேயே நீங்கள் பாருங்கள், 0.3 இன்ட்டு 0.4. இப்போ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் நம்பரை மட்டும் ஃபஸ்ட்டு மல்டிபிள் பண்ணுங்கள். முன்னாங்கா 12ன்னு இருக்கும். இதுக்கு அடுத்ததான் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒன்று யோசிக்கணும். என்ன அப்படின்னா, அதாவது மல்டிபிள் கண்டிஷனுக்கு எத்தனை டெசிமல். இப்போ இந்த இடத்துல பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு டெசிமல் இருந்திருக்கு, இங்கேயும் வந்து பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு டெசிமல் இருக்குது. அப்போ மொத்தத்துக்கு 2 டெசிமலுக்கு முன்னாடி பாயிண்ட் இருக்கணும். அப்போ இருக்கிறதே 12ங்கிறது 2 டெசிமல் தான். அப்போ அதுக்கு முன்னாடி புள்ளி வச்சிங்கன்னா 0.12 தான் அதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஃபஸ்ட்டு முழு நம்பராகவே நம்ம மல்டிபிள் பண்ண நினச்சா மல்டிபிள் பண்ணிக்கலாம். அடுத்தது அந்த டெசிமல் வேல்யூ ஈக்குவேட் பண்ணணும். ப்ளஸ் கான்செப்டில் அப்படிலாம் வராது. இப்போ 0.3 0.4னா நம்ம இதை கூட்டுறோம் அப்படின்னா நம்மளுக்கு 0.7 அப்படின்னு நம்ம முடிச்சுக்குவோம். ஒரே ஒரு டெசிமலோட முடிஞ்சிடும். ஆனால் மல்டிப்ளிகேஷனில் இங்கே பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு டெசிமல் இருக்குது, பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு டெசிமல் இருக்குன்னா மொத்தத்துக்கு 2 டெசிமல் இருக்குது. அப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக மல்டிபிள் பண்ண பின்னாடி 2 டெசிமலுக்கு முன்னாடி புள்ளி வைக்கணும். இது பேசிக்கானதான்.
நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஈக்குவலாக இருந்தாலும் சரி, டெசிமல் வேல்யூ ஈக்குவலாக இல்லாட்டினாலும் சரி, அந்த மொத்தம் மல்டிபிள் பண்ணிவிட்டு எத்தனை டிஜிட் முன்னாடி புள்ளி வைக்கணுமோ அதை நம்ம பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி எல்லாமே ஈக்குவல் நம்பராக தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதுவே போதுமானது. அதுக்கு அடுத்தது டிவிஷனுங்கிறது நீங்கள் தெரிஞ்சிட்டாலுமே பிரச்சனை இல்லை. இப்போ இங்கே பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான வேல்யூஸு 3.75, 6 62 புள்ளி, சாரி 62.50. இதை மல்டிபிள் பண்ணுங்கிறம்போது என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு முழு நம்பர் கான்செப்ட்லேயே எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணிடுறாங்க. மல்டிபிள் பண்ண பின்னாடி எத்தனை டெசிமல் தள்ளி புள்ளி வைக்கணும், இங்கேயும் பாயிண்ட்டுக்கு அப்புறம் 2 டெசிமல் இருக்குது, இங்கேயும் பாயிண்ட்டுக்கு அப்புறம் 2, அப்போ மொத்தத்துக்கு 4 டெசிமலுக்கு முன்னாடி புள்ளி வைக்கணும். ஸோ அப்போ இங்கே 4 டெசிமலுக்கு முன்னாடி புள்ளி வச்சுருக்காங்க. இதுதான். ஸோ இதுதான் நீங்கள் இந்த மல்டிப்ளிகேஷன் கான்செப்டில் தெரிஞ்சுக்க வேண்டியது. இதை நீங்கள் நல்லா நோட், பேசிக் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ 100, 1000, 10 இந்த மாதிரி இதெல்லாம் பெருக்கிறதா இருந்தால் ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். இப்போ ஒரு டெசிமல் வேல்யூவை 46.5 10ஆல் மல்டிபிள் பண்ணணும்னு சொன்னாங்கன்னா அப்படியே இந்த டெசிமல் முன்னாடி வந்துடும், அவ்வளோதான். 465 அது அவ்வளோதான், இது மட்டும்தான் வந்துடும். ஸோ ஈஸியாக நீங்கள் மல்டிபிள் பண்ணிடலாம். அதே இது 100ஆல் மல்டிபிள் பண்ண சொன்னாங்கன்னா, இதே 46.5 100ஆல் மல்டிபிள் பண்ண சொன்னாங்கன்னா இந்த டெசிமல் வேல்யூ 2 டிஜிட் முன்னாடி புள்ளி வச்சிடலாம். அப்போது 4 6 5 0 புள்ளி அப்படின்னு நம்ம நோட் பண்ணிக்கலாம். அப்போ 4650 அப்படின்னு நோட் பண்ணிக்கலாம். இதே இது 1000 அப்படின்னா 3 டிஜிட் முன்னாடி புள்ளி வச்சுக்கலாம். இது மல்டிப்ளிகேஷனில், அதாவது மல்டிப்ளிகேஷன்னா டெசிமல் வேல்யூ ரைட் சைடு வரும். டிவிஷன் அப்படின்னா இந்த டெசிமல் வேல்யூ லெஃப்ட் சைடு வரும். இதுதான் உங்களுக்கு அடுத்து சொல்லியிருப்பாங்க. அழகாக நீங்கள் பாருங்க. இப்போ பாருங்கள், நீங்கள் நம்பர் அந்த ரிசல்ட்டை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. 2.35 10ஆல் மல்டிபிள் பண்ணும்போது இந்த டெசிமல் இங்கே வந்திருக்கும், ஒரு டிஜிட் தள்ளி இங்கிட்டு வந்திருக்கும், 3க்கு 3 முன்னாடி இந்த சைடு வந்திருக்கும். அதே போல் தான் இப்போது 2.35 100ஆல் மல்டிபிள் பண்ணுறதா 2 டிஜிட் தள்ளி புள்ளி வந்திருக்கும். 2.35 1000ஆல் மல்டிபிள் பண்ணுறதா 3 டிஜிட் தள்ளி ரைட் சைடு புள்ளி வந்திருக்கும். இதுதான் கான்செப்ட். இதை நீங்கள் தெரிஞ்சுட்டா போதும். நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணுறதாலும் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். அதே இது வகுத்தல் அப்படின்னு பார்க்கும்போது பாருங்கள், வகுத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளான ப்ராப்ளம்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. இதே இப்போ டெசிமல் வேல்யூ, இப்போ இணைகரத்தின் பரப்பளவு அப்படின்னா BH, B value H value, இதை ஜஸ்ட்டு டெசிமல் வேல்யூ மல்டிபிள் பண்ணுறோம், அதுதான் ஆன்சர். ஓகேவா? அதே போல் தான் இங்கே செவ்வகத்தோட பரப்பளவுனா L into B, length value breadth value multiple பண்ணுறோம், இதுதான் ஆன்சர். அப்போ அந்த டெசிமல் வேல்யூன்னு கொடுத்து அதை மல்டிபிள் பண்ணுங்க அப்படிங்கிற கான்செப்டில் உங்களுக்கு அளவியல் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான், இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்து வகுத்தல் அப்படின்னு பார்க்கும்போது நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன மாதிரி இப்போ ஒரு சிம்பிளாக ஒரு நம்பரை வகுக்கணும் அப்படின்னா 2.48, இதை நம்ம ரெண்டால் வகுக்கணும் அப்படின்னா நீங்கள் என்னென்ன இருக்கோ அதையில டிவைட் பண்ணிக்க. இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு இந்த பாயிண்ட் அப்படியே வச்சுருங்க, இங்கே 2 இங்கே 4, அப்போ 1.24 தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த பாயிண்ட்டோட பொசிஷன் எதுவும் மாறாது. இப்போ அதே இது இந்த 10 100 1000 இதால் வகுக்கும்போது பாருங்கள், 10 100 1000 அங்கே இந்த இதுதான் கொடுத்துருப்பாங்க, அதை வகுத்தல் முறை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ இதை நீங்கள் கவனிச்சிங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் 36.7 10ஆல் வகுக்கிறதா இந்த டெசிமல் லெஃப்ட் சைடு போகும் அப்படின்னு சொன்னேன். அப்போ 3.6 அதே தான் ஒரு 3 6 7 தான் இந்த டெசிமல் மட்டும் மாறும். அதே இது 100ஆல் டிவைட் பண்ணும்போது 2 டிஜிட் இங்கிட்டு போகும், அப்போ மொத்தத்துக்கு இந்த மாதிரி மாறிடும். அதே இது 36.7 1000ஆல் வகுக்கணும் அப்படின்னா 3 டிஜிட் அந்த டெசிமல் வந்து இந்த சைடு போகும். ஸோ அப்போ இருக்கிறது 2 டிஜிட், 36ங்கிற 2 டிஜிட் இருந்துச்சு, ஒரு 0 சேர்த்துட்டு பாயிண்ட் வைப்போம், அதான் இங்கே போட்டிருப்பாங்க. ஸோ இதுதான் அந்த நீங்கள் டெசிமலில் 0 வேல்யூ வந்தால் எப்படி நம்ம, அதாவது 10 100 1000 வந்தால் எப்படி நம்ம டிவைட் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். நீங்கள் என்ன தான் அந்த நம்பரே தான் வந்து மாற்றி மாற்றி டெசிமல் வேல்யூவாக தான் நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருப்பீங்க. பயிற்சி கணக்கில் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக தான் கொடுத்துருப்பாங்க. இந்த கொஸ்டினை பாருங்களேன். ஒரு ஒழுங்கு பலகோணத்தின் சுற்றளவு 17.5 சென்டிமீட்டர், ஒவ்வொரு பக்கத்தின் அளவு 2.5 சென்டிமீட்டர்னு பலகோணத்தில் எத்தனை பக்கங்கள் உள்ளன அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளானதானே. மொத்த சுற்றளவு கொடுத்துட்டாங்க, பக்கங்கள் அளவுலாம் சமம், ஒரு அளவு வேல்யூ 2.5னா நீங்கள் 17.5 2.5ஆல் டிவைட் பண்ணாவே போதும். இதுக்கு நீங்கள் டிவைட் பண்ணுறதுக்கு ஒரு மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணலாம். என்ன அப்படின்னா நல்லா கவனிங்க, இங்கே ஒரே டெசிமல் வேல்யூ, இங்கே பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு டிஜிட், பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு டிஜிட் இருந்தது அப்படின்னா நீங்கள் முழு நம்பராகவே மாற்றுங்க, இந்த பாயிண்ட்டே இல்லாமல் எழுதிருங்க. 175 டிவைடட் பை 25 இந்த மாதிரி சிம்ப்ளை பண்ணியே நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஸோ சிம்ப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு 7ன்னு கிடைக்கும். எப்படி இது ஏன் 175 பை 25ன்னு அந்த டெசிமலை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். 17.5 இதை பின்னமாக எழுதுறதா நம்ம என்ன பண்ணுவோம், 175 பை 10ன்னு நம்ம எழுதுவோம். அதே போல் தான் கீழே 2.5ன்னு இருக்குது. அப்போ 2.5 நம்ம பின்னமாக எழுதணும்னா 25 பை 10 நம்ம சொல்லலாம். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த 10 இந்த 10மே கேன்சல் ஆயிரும். அப்போ ஃபைனலாக இருக்கிறது 175 பை 25. நீங்கள் ஒவ்வொரு டைம் இந்த மாதிரி பின்னமாக மாற்றி எழுதுறதுக்கு போல் டெசிமல் வேல்யூ ஈக்குவலாக இருந்தது அப்படின்னாவே அதை நீங்கள் கேன்சல் பண்ணிட்டு முழு நம்பராக எழுதிருங்க. அது மாதிரி உங்களுக்கு நிறையா கொஸ்டின்ஸ் இருக்கும், நீங்கள் நல்லா அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஆக்சுவலாக இங்கே சுருக்கு அப்படிலாம் கொடுத்துருக்காங்கன்னா உடனே ரூட்டு கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம் கிடையாது. 0.6 டிவைடட் பை 3, அவங்க அந்த டிவைடுங்கிறத இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயுமே அந்த ரூட்டு தான் இருக்கும். ரூட்டு இருந்தால் என்ன அர்த்தம், டிவைடுங்கிறதா அர்த்தம். நீங்கள் தாராளமாக டிவைட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணலாம். நிறையா சம்ஸ் கொடுத்துருப்பாங்க, சிம்பிளான சம்ஸ் தான்.
ஸோ இது வாழ்வியல் கணிதம் சம்மந்தமாகவும் கேள்வி கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், ஒரு வண்டியானது 1.2 லிட்டர் பெட்ரோலில் 76.8 கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறது. 1 லிட்டர் பெட்ரோலில் அது கடக்கும் தொலைவு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம இதவே நம்ம அடித்து கொடுத்துக்கலாம். அதாவது 76.8 டிவைடட் பை 1.2, இதை நம்ம அடித்து கொடுத்தோம் அப்படின்னாவே நம்மளுக்கு தேவையான அந்த 1 லிட்டருங்கிறது கிடச்சிரும். அப்போ இங்கேயும் பாருங்கள், ஒரு டிஜிட் ஒரு இங்கேயும் ஒரு அதாவது பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு டிஜிட், பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு டிஜிட். அப்போ அந்த டெசிமலை கேன்சல் பண்ணோன்னா 768 டிவைடட் பை 12. இதை நம்ம சிம்ப்ளை பண்ணலாம். ஸோ இதை சிம்ப்ளை பண்ணலாம். அப்போ 6ஆல் அடிச்சு கொடுத்தா ஈராறா 12, ஒரு ஆறு 6, அடுத்து ஈராறு 12, பேலன்ஸு 4, 48னா 6 8 48. அடுத்து ஓ ரெண்டு 2, இங்கே 6 2 12, அடுத்தது 4 2 8, 64 கிலோமீட்டர். 1.2ல் 76.8 கிலோமீட்டர் போணுச்சுன்னா 1 லிட்டரில் 64 கிலோமீட்டர் போகும். அவ்வளோதான். இந்த மாதிரி தான் நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். இதுக்கு நீங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டெசிமல் கான்செப்ட்டு, சாதாரண அடிஷனோ சப்ராக்ஷனோ மல்டிப்ளிகேஷனோ டிவிஷனோ இது இந்த இதை யூஸ் பண்ணி தான் வரும். அழகாக இப்போ நம்ம பார்த்ததுல நல்லா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். எதுவுமே ரிஸ்க் எடுக்கிற மாதிரி சம்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான சம்ஸ் தான். நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. நான் ஆக்சுவலாக இது பேசிக்ஸ், இது கான்செப்ட் சிம்பிளாக ஒரே ஒரு சம்ஸ் நம்ம பார்த்து அதில் தெளிவாக சொல்லிட்டோம் அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் நாங்கள் அங்கங்கே பார்க்குறத ஒரு சில சம்ஸ்லாம் நான் ஒர்க் அவுட் பண்ணி காமிச்சேன். இதுவே உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் தான். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.